விஜய், உன் எக்ஸோட ஃபோன் நம்பர் சொல்லு.
அவன் நம்பர்லாம் என்கிட்ட இல்ல, அதெல்லாம் நான் எப்போ டெலீட் பண்ணிட்டேன். ஆமா, அதே எதுக்கு உனக்கு?
இல்ல, அவ இன்ஸ்டாகிராம்ல நேத்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தா, அந்த Dress ரொம்ப அழகா இருந்துச்சு. அது எங்க வாங்கலாம்னு கேட்கலாம் தான்.
அட, அது அவ வீட்டு பக்கத்துல இருக்க கடையில வாங்கியிருக்கா.
Bye bye, tata, good bye.
கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனும் பொண்டாட்டியும் ரெண்டு விஷயத்த கத்துக்க வேண்டியதா இருக்கு. சமையல் கட்டு பக்கமே போகாத புருஷன் சமைக்க கத்துக்கிட வேண்டியதா இருக்கு. சாந்தமா வர பொண்டாட்டி சண்டை போட கத்துக்கிறதா. ஃப்ரெஷ்ஷா தோசைக்கல்ல ஊத்துனா தோசை மா மாதிரி இருந்த பேச்சுலர் வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் தோசையை திருப்பி போட்ட மாதிரி வாழ்க்கையை புரட்டி போட்டுருது. என்ன செய்யறது?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
உங்க பூச்சாண்டிகளுக்கெல்லாம் இந்த சிங்கம் பயப்படாது. உறவுக்கு கை கொடுப்பேன், உரிமைக்கு குரல் கொடுப்பேன், தமிழுக்கு உயிர் கொடுப்பேன்.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
உன் பொண்டாட்டி எல்லா டெஸ்டும் எடுத்தாச்சு, கொழுப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. ஏ டாக்டர், இதுக்கா 5000 பீஸ்? அதை எங்கிட்ட கேட்டுக்கலாம்ல. இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு. கஷ்டம் என்பது லஞ்ச் டைம் மாதிரி கரெக்டா வந்துடும். சந்தோஷம் என்பது லீவ் டைம் மாதிரி எப்போது அதுதான் வரும்.
யார்ரா அவன்? எனக்கு புட்டே புலம்பு வந்துட்டானா?
புள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும். எவ்வளவு கட்டணுமா? 1 லட்சம். என்னது 1 லட்சமா? ஆமா. எல்கேஜிக்கு எதுக்குடி 1 லட்சம்? இது சிபிஎஸ்சி. சிபிஎஸ்சினால ஏபிசிடினாலே சொல்லி தர போறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. கிழிஞ்சது பொழப்பு, பிச்சை தான் எடுக்கணும். அப்ப வருஷம் வருஷம் எடுக்க போறியா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, சரக்கு அடிக்கலாம்னு தோணுது. நம்ம குடிச்சா ஃபுல்லா குடிச்சு போடுவோம். அப்புறம் நாளைக்கு தலைவலிக்குன்னு சொல்லி ஒரு கட்டிங்க போடுவோம். இப்படியே குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டுரும் போலயே. சரி, முதல்ல எதா இருந்தாலும் ஒரு கட்டிங்க போட்டு அப்புறம் யோசிப்போம்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
முன்னாடிலாம் நம்ம கூட பேசுறதுக்காக என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனா இப்பெல்லாம் நம்ம கூட பேசாம இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் பண்றாங்க போல.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நல்ல பேரு வாங்க தாங்க நிறைய நடிக்கணும். கெட்ட பேர் வாங்க ஒரிஜினலா இருந்தாலே போதுங்க.
நல்லாவே கலாய்ப்பான்.
டேய் கண்ணாடி, நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் வர்றான்.
வீட்டுல பச்சரிசி வாங்கிட்டு வர சொன்னாங்க. நானும் காலையில இருந்து 7-8 கடை ஏறி இறங்கிட்டேன். எல்லா கடையும் அரிசி வெள்ளையா இருக்கு. பேசாம பட்டாணியில கலர் கலரா சாயம் முக்குன மாதிரி அரிசியில முக்கி கொடுத்துட வேண்டியதா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
தம்பி, இங்க உனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். அதுக்கு ஒரே தீர்வு பணம் மட்டும்தான். பணத்தை சம்பாதிக்கிற வழியை தேடு, மீதி பிரச்சனைகள் தானாகவே நீங்கும். நம்பிக்கையை வைக்கிற இடத்தில்தான் வளர்ச்சி வரும்.
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
സാറോட പേരെന്താ?
கிழிஞ்சது போ. தமிழ் வேற தெரியாதா?
ஆறுமுகம்.
വലിയ പേര്. ഒരു മുഖം ഇവിടെ ഉണ്ട്, അഞ്ചു മുഖം എവിടെ ഉണ്ട്?
பொட்டியில வச்சு பூட்டிருக்கேன், திறந்து காட்டுறேன்.
லவ் பண்றீங்க? லவ் பண்ணதில்லை சார். சின்ன வயசுல இருந்தே லவ்னா கொஞ்சம் பயம் சார். மற்றபடி அந்த சைட் அடிக்கிறது ஃபாலோ பண்றதெல்லாம் பக்காவா பண்ணுவேன் சார். திடீர்னு பிரேக்கப் ஆயிடும் சார். எதுக்கு நம்மளுக்கு அந்த வீண் வம்பு, அதனால வேணாம்.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசி.
சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா 8 கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது?
குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன்,
வழியில முள்ள வெட்டி போட்டிருந்தேன், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஜம்பிங், லோயிங்கி, டைவிங் எல்லாம் தெரிஞ்ச பசங்க.
ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல.
இனிமே வீட்டை சுத்தி கிணறு தாண்டா வெட்டி வைக்கணும்.
டேய் மச்சான், இன்னைக்கு என்ன கிழமைன்னு தான் கேட்டேன். அதுக்கு அந்த நாயே இன்னைக்கு வெள்ளி, நாளைக்கு சனி, ஜெயிக்க போறது யானி அப்படின்னு சொன்னுச்சு. அதான் நான் சொன்னேன், நாளைக்கு ஞாயிறு, உன் சவாசமே உனக்கு போயிரு. நமக்கு வாழ்க்கையில ரெண்டே பிரச்சனை தான். ஒன்னு, சீக்கிரமா தூங்க முடியாது. ரெண்டாவது, தூங்கினா சீக்கிரத்துல எழுந்திருக்கவே முடியாது.
நீ நல்லா அசந்து தூங்குன, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
யாராவது ரோட்ல தனியா புலம்பிட்டு போனாங்கன்னா அவங்கள மனநோயாளின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வீட்டுல பொண்டாட்டி நேரா திட்ட முடியாதுன்னு சொல்லி ரோட்ல திட்டிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல பொண்டாட்டி கிட்ட பேச வேண்டியதை ஒத்திகை பார்த்துட்டு போற ஆளா கூட இருக்கலாம். ஏன்பா நம்ம வீட்டுக்கு பெரியப்பா வந்தார்லப்பா, அவரு என்னை கூப்பிட்டு மண்ணாடி பேர் பட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டாருப்பா. நான் கொஞ்சம் கூட யோசிக்கலையே, சொரிஞ்சு ஒன்றும் பெரியப்பா அப்படின்னா என்ன மேலேயும் கீழே பார்த்துட்டு உங்க அப்பனை மாதிரியே இருடா, முட்டா பையில அப்படின்ட்டு போயிட்டார்.
ஆஹா.
அண்ணா, 1 கிலோ கறி கொடுங்க.
1 கிலோ கறி 200 ரூபா கொடுமா.
200 ரூபாயா? 195 ரூபா தான் போர்டில் போட்டிருக்கு.
5 ரூபாய்க்கு கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா தாம்மா போட்டிருக்கேன். இந்தா
எக்ஸ்ட்ரா கறி எடுத்துரு, நான் கரெக்டா 195 ரூபா தான் தருவேன்.
நாம சொல்றத தெளிவா கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு தெளிவா மாத்தி செய்யறது இந்த 4 பேரு தாங்க. ஒன்னு கடவுள், ரெண்டாவது டெய்லர், மூணாவது நம்ம கட்டனது, நாலாவது நம்ம பெத்தது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நேத்து குழம்புல சுத்தமா உப்பு இல்லைன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு மொத்த உப்பையும் குழம்புல பொத்தி வச்சிருக்கா. இதுக்கே ஏதாச்சும் காரணம் சொன்னான்னா நாளைக்கு பச்சை தண்ணியை வச்சுட்டு இதுதான் குழம்புன்னு சொன்னான்னு சொல்லுவா. காட்டு மாலை வேட்டையாடு.
What nonsense you are talking about?
Bada darba, dosa darba, idli darba.
பாடா கற்பா, தோசை கற்பா. ஓ, பசிக்குதா? அடி பாவி மவளே, பசிக்கு பேரு உங்க ஊர்ல கர்ப்பமா? அப்ப கர்ப்பத்துக்கு பேரு? சரி, அது இருக்கட்டும். இட்லி ஓகே, தோசை ஓகே, அது என்ன பாடா?
படா படா.
ஓ, வடையா?